திமுக குறித்து ஒரு அவதூறு சொன்னா எவன் சொன்னாலும் யாராவது ஒருத்தன் அக்கப்போர் பையன் ரோட்ல போறோம் சொன்னா நாளே பிரமுகர் ஆயிடலாம். இப்ப திமுக ஆதரவாக நான் இந்த இவ்வளவு வருஷமா திமுக ஆதரவா பேசுறதுக்கு பதிலு திமுகவுக்கு எதிராக பேசணும்னா ஸ்டார் ஆக்கிடுவாங்க நம்மள. நீங்க பெரிய சேட்டலைட் சேனல்ல எல்லாம் போய் பேசுறது, நீங்க பெரிய விரிவா கட்டுரைகள் எழுதுறதெல்லாம் ஒண்ணா, சும்மா ஒரு இத்து போன கேமரா வச்சுக்கிட்டு ஒரு யூடியூப் சேனல் மட்டும் நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க பிரமுகர். கடந்த 10 ஆண்டுகளாக தான் நடக்குது இங்க. திமுக எதிர்கட்சியா இருக்கும் போதுல இருந்து நீங்க ஆளுங்கட்சியா வரைக்கும் போது வெறும் திமுகவை நீங்க விமர்சனம் பண்ணி பேசிக்கிட்டே ஒரு யூடியூப் சேனல்ல ஸ்டார் ஆயிட்டாங்க. இன்னைக்கு அக்கப்போரா இருக்கிற எதையாவது ஒண்ணு பேசுறது, அவங்க இதுக்கு முன்னால என்ன பேசுனாங்க எதையாவது பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க பாருங்க, அவங்களுக்கு எந்த வாத நிகழ்ச்சியில தொலைக்காட்சி சேட்டலைட் சேனல் கூட வர்றதில்லை, ஒரு பத்திரிகையில கட்டுரை கூட எழுதுறது இல்லை. அவங்களோட யூடியூப் சேனல்ல உட்காந்து பேசுறாங்க, பார்த்தா ஸ்டார் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் திமுக தரப்புல இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, திமுக தரப்புல இருக்கிற யூடியூப் சேனல் நடத்துறவங்க அல்லது அதுக்கு பதில் சொல்றவங்க திமுகவின் சாதனைகளை சொல்லி அதை வந்து வைரல் ஆக்குற மாதிரிலாம் எனக்கு தெரியல. மாறாக இந்த அக்கப்போர் ஸ்டார் ஆயிட்டானுங்கள பேசி அவனுங்க பேசுவதன் மூலமாக இவங்க ஒரு ஸ்டார் ஆகுறாங்க. அவங்களுக்கு பதில் சொல்றது, அவங்கள திட்டுறது, டே அவ்வளவுதாங்கிறது. இது சீமான் காலத்துல இருந்து இது வரைக்கும் நடக்குது. இது ரொம்ப மோசமானதா இருக்குதுன்னு நினைக்கிறேன். என்ன ஆகுதுன்னா, யூடியூப் சேனல்லையோ மற்ற விஷயங்கள்லயோ இது போன்ற அக்கப்போரை பேசுறவங்க தான் லைம் லைட்ல போட முடியும். இப்ப நம்ம கருத்து சொல்றோம்னா இது பெருசா போகாது வீடியோ. இப்படி ஒரு மோசமான ஒரு சூழல் எந்த ஊர்லயும் கிடையாதுங்க, எந்த ஸ்டேட்லயும் கிடையாது. எவனாவது ஒருத்தன் திடீர்னு, இப்ப நாளை கூட எவனாவது ஒருத்தன் வருவான், திடீர்னு எவனே தெரியாது உங்களுக்கு. எவனாவது ஒருத்தன் வந்து திமுக வந்து எதையாவது சொல்லுவாங்க. நானும் பாக்குறேன், திராவிட முன்னேற்ற கழகம் குறித்து ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை நீ ஆதாரபூர்வமா சொல்லி விவாதம் பண்ணலாம்னு அதுவும் கிடையாது. ஊரறிந்த எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயத்துல ஒரு பொய் சொல்லுவானுங்க. அப்ப என்ன ஆகும்னா, நீங்க திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது கூட திமுக ஆளுங்கட்சியின் ஊழலை பத்தி விமர்சனம் பண்ணி பேசுறதுல இருந்து மடைமாற்றுறது திமுக காரங்களே, திமுக தலைமை, திமுக தொண்டர்களை என்ன பண்ணுவாங்கன்னா திடீர்னு அதே மாதிரி இன்னைக்கு இவரை பத்தி கைது பண்ணதை பத்தி ஒருத்தன் எவனோ ஒருத்தன் வாயிருந்து சொன்னான்ல, ஒரு ஓடி ஒளிஞ்சாருன்னு. அது மாதிரி எப்போ இவர் வந்து ஸ்டாலின் எமர்ஜென்சியில கைது ஆகலன்னு ஒருத்தன் சொன்னாங்க. யார் கைது ஆகல இதை பாத்துங்க ஆதாரம்னா அதுக்கு நாங்க விளக்கம் கொடுக்கணும். இது எவ்வளவு, அது என்னன்னா, அது எதற்காக பண்ணப்படுதுன்னா, அன்னைக்கு அதிமுக ஆட்சியின் ஊழலும் எடப்பாடி பற்றி விஷயங்களை பத்தி பேசுறதுல இருந்து மடை மாற்றுவது. ஒவ்வொரு முறையும் திமுக கலைஞர் ஆட்சி சாதனை சொல்லாம அவங்க தன்னை குற்றமற்றவர்னு சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுது. அதே தான் எல்லாரும் பாக்குறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் பொறுத்தவொடனே என்னாச்சு, முரசொலியோட பஞ்சம் நிலம்ட்டாங்க. நீ பாக்குறீங்கல்ல, பண்ண உடனே அதெல்லாம் வழக்கு போட்டு அவரை கோர்ட்டு போட்டு எங்க கிட்ட ஆதாரம் இருக்கு, அங்கங்க சேனல்ல பதில் சொல்றது, டிவி விவாதம் நடக்குது. உடனே எவனோ ஒருத்தர் யாராவது ஒருத்தர் அவதூறு போற போக்குல ஏதாவது சொல்லிட்டு போயிடுவாங்க. இவங்க யாரும் ஆதாரம் கேட்கறது இல்ல, எல்லாருக்கும் தெரியும் அது இல்லைன்னு. ஆனாலும் என்ன பண்றது, விவாத பொருளை அதை மாத்துறது எடுத்து உடனே விவாத பொருளா மாத்திட்டாங்கிறதுனால திமுக தரப்புல இருக்கிற எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் கிடையாது, அதுக்கு ஆதாரம் இருக்கு, அது இருக்குன்னு இருக்கிற டாக்குமெண்ட்லாம் எடுத்து கொடுத்து ஒரு 3-6 மாசம் அதுக்கு பதில் கொடுத்து அது இல்லைன்னு பண்ணதுக்கு அப்புறம் சொன்ன குற்றவாளி அது சொன்னாங்க இல்ல, அவங்களும் அதை பத்தி ஒன்றும் சொல்றது இல்ல. ஊடகங்களை செய்தி போட்டாங்க, மறுப்பு செய்தி அதில் போட்டு அது ஒன்றும் சொல்றது இல்ல.